ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் பரமக்குடி நகர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாம் பரமக்குடி தலைமை அரசு மருத்துவமனையில் நடைபெற்றது. இரத்த தான முகாமை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு பொன் பாலகணபதி அவர்கள் துவக்கி வைத்தார். இந்த இரத்த தான முகாமில் பொதுமக்கள், மாணவர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். முகாமில் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு நாகராஜன் அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு இளங்கண்ணன் அவர்கள், மூத்த நிர்வாகியான கே டி சுந்தர்ராஜன் அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர் திரு சங்கர் அவர்கள், மாவட்ட செயலாளர் திரு ரவி அவர்கள், சமூக ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் திரு சிவராமகிருஷ்ணன் அவர்கள், விளையாட்டுப் பிரிவு மாவட்ட தலைவர் திரு கவிபிரகாஷ் அவர்கள், நகர் பொதுச் செயலாளர் திரு பிரகாஷ் ராவ் அவர்கள், திரு அஜ்மல்கான் அவர்கள், திருமதி உபகாரம் அவர்கள், திருமதி கலையரசி அவர்கள், திரு விமல், திரு பாலமுருகன், திரு பிரவீன், திரு முத்துக்குமார், திரு கணேஷ்குமார், திரு சுப்பிரமணி உட்பட பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நகர் பொதுச் செயலாளர் காந்திநகர் திரு கோகுலகிருஷ்ணன் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்.